பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பத்தி நான்கு, இறை வார்த்தைகள் பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. உடைந்த உள்ளத்தாருக்கு அருகில் ஆண்டவர் இருக்கின்றார். நைந்த நெஞ்சத்தாரை அவர் காப்பாற்றுகின்றார். நேர்மையாளருக்கு நேரிடும் தீங்குகள் பல, அவை அனைத்தினின்றும் ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புனிதமிக்க காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொரு நாளும் எங்களை கண்மணி போல் பாதுகாத்து இரவு நேரத்திலே தூங்காமல் விழித்திருந்து வல்லமைமிக்க தூதர்களை கொண்டு எங்களையும் எங்களுடைய வீட்டையும் வேலியடைத்து பாதுகாத்ததற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, அற்புதமாக எங்களுடைய வாழ்க்கையிலே எங்களை தேடி வந்து எங்களுடைய வாழ்க்கையிலே உடன்பட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து முடிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. இரக்கத்தின் தெய்வமே, உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். ஒளியாய் இருக்கக்கூடிய உன்னத தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் உம்மை தேடி வந்து ஜெபிக்கக்கூடிய வேளையிலே அவருடைய வாழ்க்கையிலே கடந்து வந்து ஒவ்வொருவரையும் உயர்த்தி அநேக பிள்ளைகளுடைய நோய்களை குணமாக்கி, குறிப்பாக கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருந்த பிள்ளைகளையும் குணமாக்கி, இதயம் சம்பந்தமான நோய்களையும் கிட்னி சம்பந்தமான நோய்களையும் குணமாக்கி, இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக நீர் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்து கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அநேக பிள்ளைகள் விசுவாச குறையோடு இருந்த பொழுது ஆண்டவரே, எமது வார்த்தைகளை கேட்டு ஜெபித்த நேரத்திலே அவர்களுடைய விசுவாசத்தை அதிகரித்து அவருடைய வாழ்க்கையிலே அவர்களை பலப்படுத்தி பலவீனங்களை எடுத்து மாற்றி தீமை அனைத்தையும் எடுத்து மாற்றி, என் பிள்ளைகளே என்னை நோக்கி நீங்கள் வாருங்கள் என்று சொல்லி அன் அவர்களை அரவணைத்து வேலி அடைத்து பாதுகாத்து ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து பலவீனங்களை எடுத்து மாற்றி பலப்படுத்தி அன்பு தெய்வமே, உம்மை நாங்கள் வணங்குகிறோமை, போற்றுகின்றோமை, புகழுகின்றோம் சுவாமி. இதோ இந்த நாளிலும் கூட ஆயிரக்கணக்கான மக்களை என்னோடு இணைத்து அதிகாலையிலே ஜெபிக்க வைத்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் சுவாமி. புத்தம் புதிய பாடல்களை கொடுக்கின்றீர், நாங்கள் திறம்பட பாடி உம்மை புகழ்ந்து போற்ற நா பழக்கத்தை எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுக்கு அருமையான ஒரு காவல் தூதரை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நாங்கள் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க வேண்டும். இந்த உலகத்தில் வாழ்ந்து என் ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்து மறு உலகத்திற்குள் கடந்து வந்து என் ஆண்டவருடைய திருமுகத்தை தரிசிக்க வேண்டும் என்பதற்காகவே ஆண்டவரே நீர் எங்களை தைரியப்படுத்தி பலப்படுத்தி பாவங்களை மன்னித்து குற்ற பலிகளை எடுத்து தவறி விட்டாலும் உம்மை தேடி வரும் பொழுது மீண்டும் அது மார்போடு அணைத்து உளையான சேற்றில் இருந்து எங்களை கழுவி எடுத்து சுத்திகரிக்கக்கூடிய அன்பு தெய்வமே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம் சுவாமி. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தனித்தனியாக இதோ உமது திரு சமூகத்தில் அழைத்து வந்து அவர்களை ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. அவர்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் என் ஆண்டவருடைய வார்த்தை என்ன என்பதை அறிந்து என் ஆண்டவர் என்னோடு எதை பேச விரும்புகிறார் என்பதை அறிந்து புரிந்து கொண்டு ஒவ்வொருவரும் நடக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதோ அநேக பிள்ளைகள் உடைந்த உள்ளத்தோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்கள், நைந்த நெஞ்சத்தோடு உம்மை நாடி வந்திருக்கிறார்கள். என்னை காப்பாற்ற யாராவது உண்டா? எனக்கு ஆறுதல் சொல்ல யாராவது இருக்கிறார்களா? நான் நேர்மையாளராக வாழ்ந்து கொண்டு இருக்கின்றேனே, ஏன் என்னுடைய வாழ்க்கையிலே தீமைகள் வருகின்றன? என்னுடைய வாழ்க்கையில் ஏன் கஷ்டங்கள் வருகின்றன? ஏன் நான் உலர்ந்து போய் இருக்கின்றேன், பலவீனத்தோடு இருக்கின்றேன்? என்னுடைய எலும்புகள் எல்லாம் இந்த நேரத்திலே அந்த பலவீனத்தோடு இருக்கின்றதே, என்னை காப்பாற்ற யாராவது உண்டா என்று சொல்லி அதிகாலையிலே எழுந்து கண்ணீரோடு உம்மை தேடி வந்திருக்கிறார்களே, அவர்களை கருணை கண் பாரும் அப்பா. அவர்கள் மீது மனம் இறங்கும் ஆண்டவரே. சிங்க குட்டிகள் உணவின்றி பட்டினி இருக்க நேரிட்டாலும் ஆண்டவரை நாடுவோருக்கு நன்மை ஏதும் குறைபடாது என்றும் திரு பாடல்கள் முப்பத்தி நான்கு பத்திலே வாசிக்கிறோம் சுவாமி. நாங்கள் இந்த உலகத்திலே வாழவும் ஆண்டவரே எல்லா சூழ்நிலைகளிலும் உம்மை தேடும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையில் எதுவும் குறைவுபடாது என்பதை விசுவசிக்கின்றோம். இந்த நேரத்திலே தன்னுடைய பாவத்தை உணர்ந்து பாவ வழிகளில் இருந்து திரும்பி என் ஆண்டவர் மட்டும் எனக்கு போதும் என்று சொல்லி உம்மை நாடி தேடி வந்து உம்மை நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பெரியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தாய்மார்களையும் தந்தைமார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆசிரிய பெருமக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அரசாங்க அதிகாரிகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அம்மக்களை ஏமாற்றி பிழைப்பு நடத்தி கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொய் வழக்குகளில் வாதாடி கொண்டு இருக்கக்கூடிய அனைத்து அட்வொகேட்டுகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். பொய்யான தீர்ப்புகளை வழங்கிய நீதிபதிகளை ஒப்புக் கொடுத்து செபிக்கின்றேன். இவர்கள் மனம் மாறி என் ஆண்டவரை நோக்கி திரும்பி இந்த நாளிலே பரிசுத்த வாழ்க்கை வாழ வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலும் கூட நீர் மட்டும் எங்களுக்கு போதும் அப்பா. நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் பதினாறு எட்டிலே, ஆண்டவரை எப்போதும் என் கண்முன் வைத்துள்ளேன், அவர் என் வலப்பக்கம் உள்ளார், எனவே நான் அசைவுறேன் என்கின்ற வார்த்தையின்படி நாங்கள் அசைவுற்று விடாதபடி எங்களுடைய வல பக்கத்திலே உம்மை பார்க்கக்கூடிய பாக்கியத்தை நீர் எங்களுக்கு தந்திருக்கின்றீர். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, உம்மை மட்டுமே நாங்கள் நம்பி இருக்கின்றோம். உமக்கு மட்டுமே ஆண்டவரே நாங்கள் நன்றி செலுத்துவோம் சுவாமி. உம்மை மட்டுமே நாங்கள் வணங்குவோம் அப்பா. ஏனென்றால் நீர் எப்பொழுதும் எங்கள் திருமுன் இருக்கின்றீர் ஆண்டவரே. எந்த காரியங்களை செய்தாலும் அதில் நீர் இருக்கின்றீர். எந்த செயல்களை செய்தாலும் அதில் நீர் எங்களை வழிநடத்தி கொண்டு இருக்கின்றீர் என்பதை உணரக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீர். அநேக பிள்ளைகளை மன்னித்து மன மாற்றத்தை கொடுத்து உம்மை நோக்கி நீர் திருப்பி இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இந்த நாளிலும் கூட நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாகி இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். வேதனையோடு வாழ்ந்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பல வகையான போராட்டங்களோடு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். துயருற்று வாடிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இரக்கத்தின் தெய்வமே, அன்பு நேசரே, இதோ உம்மை நம்பி வந்திருக்கக்கூடிய நாங்கள் எங்களுடைய வேதனைகளில் இருந்து வெளியிலே வரவும், தகப்பனே நோய் நொடிகளில் இருந்து வெளியிலே வரவும், நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் இந்த நாட்களிலே குணமாகி தன்னுடைய குடும்பத்தோடு கடந்து வந்து திருவிழா பண்டிகையை போல மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே ஒரு வேளை சாப்பாட்டிற்கு கூட வழியில்லாமல் இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் இந்த நாட்களிலே ஐயோ நான் எப்படி வாழ்வேன், கடன் பிரச்சனை ஆகிவிட்டதே, இந்த கடனை நான் எப்படி திருப்பி கொடுப்பேன், பிள்ளைகளுடைய படிப்பிற்காக வாங்கினேனே, பிள்ளைகளுடைய நோய்களுக்காக வாங்கினேனே, கணவன் மனைவிக்குடைய நோய்களுக்காக வாங்கி செலவழித்து இருக்கிறேனே, இப்பொழுது என்னுடைய கடன் தலைக்கு மேல் போய்விட்டதே என்று சொல்லி மனம் வருந்தி வேதனையோடும் கஷ்டத்தோடும் இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவருடைய வேதனைகளுக்கு ஒரு முடிவு கொடுப்பீராக. அவர்களுக்கு நல்ல ஒரு வழியை திறந்திடுவீராக. கண்ணீரோடு விதைப்பவர்கள் அக்களிப்போடு அறுவடை செய்வார்கள் என்று நாங்கள் திருப்பாடலிலே வாசிக்கிறோமே அப்பா. அதே போல் ஒவ்வொருவரும் இந்த நாளிலே அக்களிப்போடு இருக்கவும் மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு என்னோடு இணைந்து உம்மை ஆராதிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த அருமையான நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்பதற்காக உமக்கு நன்றி. எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதேயும், தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி எங்களை ஆசீர்வதித்து உமது மகனோடு நாங்கள் எப்பொழுதும் உறவாடக்கூடிய இந்த பாக்கியத்தை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாமல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.